Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மல்லி பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது நம்ம எப்பயும் செய்கிற வெண்பொங்கல் மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மல்லி பொங்கல் ஹோட்டல்லலாம் ரொம்பவே ஃபேமஸானது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு இப்போ இது மூடி போட்டு மூடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பொங்கல் எப்பவுமே பச்சரிசியில் செஞ்சாதான் நல்லாயிருக்கும். 3/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். 2 கப் அரிசிக்கு 3/4 கப் பாசி பருப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது 2லேருந்து 3 முறை போல் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பையும் ஊற வைக்கணுன்றது அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம். அதுக்கு 10 கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். 1 கப் அரிசிக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம இன்னைக்கு 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதனால மொத்தமாக 10 கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யும் பெருங்காயத்தூளும் சேர்க்கும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். 5 விசில் வரட்டும். இப்போ 5 விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பொங்கலுக்கு சாதம் நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ பொங்கலை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா இந்த எண்ணெய் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 20லேருந்து 25 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்கறது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, மிளகும் சீரகமும் கரைஞ்சிடக்கூடாது, அதனால இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பொங்கலுக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பை பொங்கலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, பொங்கல் பார்க்கறதுக்கே நல்லா குழைவா சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளுடைய மல்லி பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான மல்லி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இந்த பொங்கலுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி வச்சிருக்கேன். இது நம்ம எப்பயும் செய்கிற தேங்காய் சட்னி மாதிரி இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி வீடியோவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இந்த பொங்கலை ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வெண்பொங்கலை விட இது டேஸ்ட்டாக இருக்கிறதுனால இந்த பொங்கலுக்கு எல்லாருமே அடிக்ட் ஆயிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.